வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா மற்றும் உக்ரைன் தலைவர் திடீர் பேச்சுவார்த்தை. ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டுவர கூட்டாக அழைப்பு. அல்பர்டாவில் கோவிட்-19 தடுப்பூசிக்கு இனி கட்டணம். அரசின் அதிரடி அறிவிப்பால் மக்கள் அதிர்ச்சி. வெடித்தது பெரும் சர்ச்சை. வாகன ஓட்டுநர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி தகவல். இனிமேல் தப்பிக்கவே முடியாது. முதன் முதலாக கனடாவில் புதிய AI ஆயுதம். டொரண்டோவின் வடகிழக்கு பகுதியில் வௌவால்கள் மூலம் பரவும் ஆபத்தான நோய். பொது சுகாதாரத்துறை பகீர் எச்சரிக்கை. கனடாவில் ஏற்பட்ட உச்சக்கட்ட வெப்பம், நாட்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் உட்பட பலர் உயிரிழக்கும் அபாயம். வைத்தியர்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர உத்தரவு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவில் கல்வி பயிலும் சர்வதேச மாணவர்கள் தங்கள் படிப்பை முடித்த பிறகு அல்லது விடுமுறைக்கு பிறகு மீண்டும் நாட்டுக்குள் நுழைய சில முக்கிய ஆவணங்கள் மற்றும் தகுதிகளை கொண்டிருக்க வேண்டும். இது தொடர்பான விதிகளை மாணவர்கள் சரியாக பின்பற்ற வேண்டியது அவசியமாகும். ஒரு சர்வதேச மாணவர் கனடாவுக்குள் மீண்டும் நுழைய விரும்பினால் அவர் செல்லுபடியாகும் படிப்பு அனுமதி அல்லது படிப்பு அனுமதி நீட்டிப்புக்கான ஒப்புதலை வைத்திருக்க வேண்டும். அத்துடன் அவர்கள் தங்கியிருக்கும் காலம் வரை செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு அல்லது பயண ஆவணமும் அவசியம். குறிப்பாக மாணவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கற்றல் நிறுவனத்தில் கல்வி பயில்பவராக இருக்க வேண்டும். அவர்களின் குடியுரிமை நாட்டை பொறுத்து அவர்களுக்கு வருகையாளர் விசா அல்லது மின்னணு பயண அங்கீகாரம் தேவைப்படலாம். ஒரு மாணவரின் வருகையாளர் விசா அல்லது ETA காலாவதியாகிவிட்டால் அவர்கள் அமெரிக்கா அல்லது செயின்ட் பியர் மெக்கிலோனிலிருந்து மீண்டும் கனடாவுக்குள் நுழையும் பட்சத்தில் புதிய விசா இல்லாமல் அனுமதிக்கப்படலாம். ஆனால் இது அவர்கள் கனடாவில் தங்குவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட காலத்துக்குள் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கு உட்பட்டது. மற்ற நாடுகளில் இருந்து பயணம் செய்தால் கனடா திரும்புவதற்கு முன்பு புதிய விசா அல்லது ETA பெற வேண்டியது கட்டாயமாகும். ஒரு மாணவர் தனது படிப்பு அனுமதி நீட்டிப்புக்கு விண்ணப்பித்து அது நிலுவையில் இருந்தால் அவர் பராமரிக்கப்பட்ட நிலையில் இருப்பதாக கருதப்படுவார். இந்த நிலையில் அவர் கனடாவுக்குள் மீண்டும் நுழைய அனுமதிக்கப்படலாம். இருப்பினும் நீட்டிப்பு அங்கீகரிக்கப்படும் வரை அவர்களால் படிப்பை தொடர முடியாது என்பதுடன் நாட்டுக்குள் மீண்டும் நுழைவது உத்தரவாதம் அளிக்கப்படவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேற்கண்டவை தவிர மாணவர்கள் தங்களை நிதி ரீதியாக ஆதரிக்க போதுமான நிதி வைத்திருத்தல், குற்றவியல் பதிவு இல்லாமல் இருத்தல் மற்றும் தங்கள் தாய்நாட்டுடனான தொடர்புகளை நிரூபித்தல் போன்ற பொதுவான நுழைவுத் தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். பயணம் செய்வதற்கு முன் உடல்நலம் தொடர்பான நுழைவுத் தேவைகள் ஏதேனும் உள்ளதா என்பதையும் மாணவர்கள் சரிபார்த்துக் கொள்வது அவசியமாகும். செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 11 அன்று கனேடிய பிரதமர் மார்க் கார்னி மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஆகியோர் தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். இந்த உரையாடலில் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு போரை முடிவுக்கு கொண்டு வந்து உக்ரைனுக்கு நீடித்த அமைதியை ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டுள்ளனர். இந்த இலக்கை நோக்கிய அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் தலைமையை இரு தலைவர்களும் ஏற்றுக்கொண்டனர். ஐரோப்பிய தலைவர்களின் சமீபத்திய அறிக்கைக்கு பிரதமர் கார்னி தனது ஒப்புதலை அளித்ததுடன் உக்ரைனுக்கு கனடாவின் அசைக்க முடியாத ஆதரவையும் உறுதிப்படுத்தினார். உரையாடலின் போது பல முக்கிய அம்சங்கள் வலியுறுத்தப்பட்டன. உக்ரைனின் எதிர்காலம் குறித்த முடிவுகள் உக்ரைனியர்களால் எடுக்கப்பட வேண்டும் என்றும் சர்வதேச எல்லைகளை பலவந்தமாக மாற்ற முடியாது என்றும் அவர்கள் குறிப்பிட்டனர். ரஷ்யாவின் மீது தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பதுடன் ராஜதந்திர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் உக்ரைன் தனது இறையாண்மையை பாதுகாக்க வலுவான பாதுகாப்பு தேவை என்றும் இரு தலைவர்களும் வலியுறுத்தியுள்ளனர். இந்த நோக்கத்துக்காக கனடா உக்ரைனுக்கு வழங்கிய குறிப்பிடத்தக்க ராணுவ மற்றும் நிதி உதவிகளை பிரதமர் கார்னி எடுத்துரைத்தார். இதில் 2 பில்லியன் புதிய ராணுவ ஆதரவு மற்றும் புனரமைப்புக்காக 2.3 பில்லியன் கடன் ஆகியவை அடங்கும். மேலும் கனடா ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐக்கிய ராச்சியம் ஆகியவற்றுடன் இணைந்து ரஷ்யாவின் போருக்கு நிதியளிக்கும் திறனை குறைப்பதற்காக ரஷ்ய கச்சா எண்ணெய் மீதான விலை கட்டுப்பாட்டை குறைக்கும் தங்கள் நோக்கங்களை அறிவித்துள்ளன. உக்ரைனிய குழந்தைகளின் மீள்வருகைக்கான சர்வதேச கூட்டணியின் இணைத் தலைவர்களாக சட்டவிரோதமாகவும் வலுக்கட்டாயமாகவும் நாடு கடத்தப்பட்ட அனைத்து உக்ரைனிய குழந்தைகளையும் ரஷ்யா உடனடியாக திருப்பித் தர வேண்டும் என்ற கோரிக்கையையும் கனடாவும் உக்ரைனும் மீண்டும் வலியுறுத்தின. இந்த பகுதியில் அமைதி மற்றும் பாதுகாப்பை அடைவதற்கு அமெரிக்கா உள்ளிட்ட தனது நட்பு நாடுகளுடனும் உக்ரைனுடனும் கனடா தொடர்ந்து நெருக்கமாக பணியாற்றும் என்றும் பிரதமர் கார்னி உறுதிப்படுத்தினார். கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் கோவிட்-19 தடுப்பூசி கொள்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் பெரும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. இந்த இலையுதிர் காலம் முதல் பெரும்பாலான மக்கள் தடுப்பூசி பெறுவதற்கு $100 மேல் செலுத்த வேண்டும் என்று பிரதமர் டேனியல் சிமித் அரசாங்கம் அறிவித்துள்ளது. மாகாணத்தின் முன்னாள் தலைமை சுகாதார அதிகாரி டாக்டர் ஜேம்ஸ் டால்போட் இது ஒரு மோசமான கொள்கை என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். மருந்தகங்கள் போன்ற முக்கிய மையங்கள் நீக்கப்பட்டதாலும் கடந்த ஆண்டை விட 2,40,000 டோஸ்கள் குறைவாக ஆர்டர் செய்யப்பட்டிருப்பதாலும் தடுப்பூசி கிடைப்பது கடினமாகியுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். செலவு ஒரு தடையாக இருப்பதால் இது ஒரு மருத்துவ பேரழிவுக்கான செய்முறை என தொழிலாளர் சங்கங்கள் எச்சரிக்கின்றன. ஆனால் கடந்த ஆண்டு 135 மில்லியன் மதிப்புள்ள தடுப்பூசிகள் வீணானதாக பிரதமர் டேனியல் சிமித் இந்த முடிவை நியாயப்படுத்துகிறார். இதற்கு பதிலளித்த விமர்சகர்கள் அந்த பணம் மத்திய அரசுடையது என்றும் விநியோக பிழைக்கு மாகாணமே காரணம் என்றும் கூறுகின்றனர். இந்த ஆண்டு கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட 7,39,000 டோஸ்களுடன் ஒப்பிடுகையில் மாகாணம் சுமார் 4,85,000 டோஸ்களை மட்டுமே ஆர்டர் செய்துள்ளது. அதே சமயம் அதிக ஆபத்தில் உள்ளவர்களுக்கு தொடர்ந்து இலவச தடுப்பூசி வழங்கப்படும் என்றும் செப்டம்பர் 30 வரை மக்கள் முன்பதிவு செய்யலாம் என்றும் அரசாங்கம் தெளிவுபடுத்தியுள்ளது. நோவாஸ்கோட்டியா நியூ பிரென்ஸ்விக்கில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் உதவுவதற்காக 20 தீயணைப்பு வீரர்களை அனுப்புகின்றது. மொங்டன் அருகே உள்ள ஆரிஸ்டவுன் என்ற இடத்தில் காட்டுத்தீ கட்டுப்பாட்டை மீறி எரிந்து வருகிறது. இந்த தீயை அணைக்கும் பணியில் உள்ளூர் தீயணைப்பு வீரர்களுக்கு உதவுவதற்காக நோவாஸ்கோட்டியா குழுவினர் செல்கின்றனர். திங்களன்று 30 ஹெக்டேராக இருந்த தீ 54 ஹெக்டேராக தற்போது அதிகரித்துள்ளது. இதனால் அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் வெளியேற தயாராக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நோவாஸ்கோட்டியாவின் இயற்கை வளத்துறை அமைச்சர் டோரி ரஸ்டன் கூறுகையில், 2023ஆம் ஆண்டில் ஏற்பட்ட பெரிய காட்டுத்தீயின் போது நியூ பிரென்ஸ்விக் செய்த உதவிக்கு பிரதி உபகாரமாக இந்த உதவி செய்யப்படுகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு சஸ்கெச்சுவனுக்கும் நோவாஸ்கோட்டியா தீயணைப்பு வீரர்களை அனுப்பியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
பாரியிலுள்ள ஒரு அகதி முகாமை குடியிருப்பு கழிவுகள் மற்றும் மனித கழிவுகளால் ஏற்பட்ட சுகாதார மற்றும் பாதுகாப்பு கவலைகள் காரணமாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பூங்கா அமைச்சு மூடியுள்ளது. விக்டோரியா தெரு, ஜான் தெரு மற்றும் ஆன் தெரு தெற்கு ஆகியவற்றுக்கு இடையே உள்ள வனப்பகுதியில் இந்த முகாம் அமைந்திருந்தது. இந்த இடத்தில் எஃகு ட்ரம்கள், மின்கலங்கள், பெயிண்ட், கட்டுமான குப்பைகள் மற்றும் குடியிருப்பு கழிவுகள் உள்ளிட்டவை அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த கழிவுகளால் Ann Street wellhead, Diamond Creek மற்றும் சிம்கோ ஏரிக்கு பொது மற்றும் சுற்றுச்சூழல் அபாயங்கள் ஏற்படக்கூடும் என்று அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த மூடல் நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட சுமார் 40 பேருக்கு தங்குமிடம் மற்றும் பொருத்தமான வளங்களை வழங்குவதற்காக சிம்கோ ஹன்ரியுடன் இணைந்து பாரி நகரம் செயல்பட்டு வருகிறது. இந்த நடவடிக்கை 2 வாரங்களாக போலீசார் மேற்கொண்ட ஒரு மர்மமான விசாரணைக்கு பின்னர் வந்துள்ளது. போலீசார் அங்கு எதை தேடுகின்றார்கள் என்பது போன்ற மர்மமான கேள்விகள் தற்போது மக்கள் மத்தியில் எழுந்த வண்ணமே இருக்கின்றது. கனடாவைச் சேர்ந்த போக்குவரத்து நிறுவனம் ஒன்று சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கியுள்ளது. டிரான்ஸ்டாப் போஜோகோ என்ற இந்த நிறுவனம் ஜெனுயின் டிராக்கிங் சொல்யூஷன் உருவாக்கிய ஒரு சிறப்பு கண்காணிப்பு அமைப்பை பயன்படுத்துகிறது. இந்த அமைப்பில் வாகனத்தின் உள்ளேயும் வெளியேயும் நேரடி கேமராக்கள் மற்றும் டெலிமேட்டிக்ஸ் கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இவை ஓட்டுநரின் வாகனம் ஓட்டும் முறையை கண்காணிக்கின்றன. உதாரணமாக வாகனத்தை மிக நெருக்கமாக பின்தொடர்வது, அதிவேகமாக செல்வது, திடீரென பிரேக் பிடிப்பது, வேகமாக திரும்புவது மற்றும் முடுக்குவது போன்ற அபாயகரமான ஓட்டுநர் நடத்தைகளை இந்த அமைப்பு கண்டறிகிறது. மேலும் ஓட்டுநரை கண்காணிக்கும் கேமரா அவர் தூக்க கலக்கத்தில் இருக்கிறாரா அல்லது கவனம் சிதறடிக்கப்படுகிறதா என்பதையும் கண்டறியும். ஓட்டுநர் சாலையிலிருந்து பார்வையை விலக்கினால் இந்த அமைப்பு உடனடியாக ஓட்டுநரை எச்சரித்து மீண்டும் வாகனம் ஓட்டுவதில் கவனம் செலுத்தும்படி அறிவுறுத்துகிறது. சமீபத்தில் நடத்தப்பட்ட ஒரு செயல்முறை விளக்கத்தில் ஒரு ஓட்டுநர் வேண்டுமென்றே தூங்குவது போல் நடித்த போது இந்த அமைப்பு உடனடியாக ஒலி எச்சரிக்கை எழுப்பியதுடன் நிறுவனத்தின் பாதுகாப்பு இயக்குநருக்கும் மின்னஞ்சல் மூலம் தகவல் அனுப்பியது. அந்த எச்சரிக்கை ஒலி மிகவும் சத்தமாக இருந்துள்ளது. உண்மையில் தூங்கும் எவரையும் எழுப்பிவிடும் என்று அந்த ஓட்டுநர் கூறினார். கடந்த 3 ஆண்டுகளில் இந்த தொழில்நுட்பத்தை நடைமுறைப்படுத்தியதன் மூலம் தடுக்கக்கூடிய விபத்துகளின் எண்ணிக்கை 10% குறைந்துள்ளதாக டிரான்ஸ்போர்ட் வொஜாகோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் தங்கள் நிறுவனத்தின் பள்ளி பேருந்துகளிலும் இந்த அமைப்பை பொருத்த திட்டமிட்டுள்ளதாக அவர்கள் மேலும் தெரிவித்தனர். கனடாவில் இந்த வகையான செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை நிஜ உலக செயல்பாடுகளில் பயன்படுத்தும் முதல் போக்குவரத்து ஆபரேட்டர்களில் தாங்களும் ஒருவர் என்று டிரான்ஸ்போர்ட் நிறுவனம் நம்புகின்றது. டொரண்டோவின் வடகிழக்கு பகுதியில் வௌவால்கள் தொடர்பான நோய்களின் பாதிப்புகள் அதிகளவில் பதிவாகி வருவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த கோடை காலத்தில் வௌவால்கள் மூலம் பரவக்கூடிய நோய்கள் குறித்து பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக வௌவால்கள் ஊடாக ரேபிஸ் நோய் பரவும் அபாயம் காணப்படுவதாக பொது சுகாதார அலுவலகம் எச்சரித்துள்ளது. பொதுமக்கள் வௌவால்களை பிடிக்க முயற்சிக்கும் போது அவை கடிப்பதன் மூலம் ரேபிஸ் வைரஸ் தொற்று ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை வௌவால் கடித்துவிட்டால் உடனடியாக பாதிக்கப்பட்ட இடத்தை சவர்க்காரமிட்டு நன்றாக கழுவ வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் உரிய மருத்துவ சிகிச்சையை பெற்றுக்கொள்ள தவறினால் உயிராபத்து கூட ஏற்படக்கூடும் எனவும் பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். எனவே பொதுமக்கள் வௌவால்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
கனடாவின் மொன்ட்ரியல் நகரில் அதிகரித்து வரும் வெப்பம் காரணமாக வெப்பம் தொடர்பான அனைத்து மரணங்களையும் உடனடியாக அறிக்கை செய்யுமாறு அவசர சிகிச்சை பிரிவு வைத்தியர்களுக்கும் பொது சுகாதாரத்துறைக்கும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மொன்ட்ரியலில் வெப்பநிலை 34 டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என சுற்றுச்சூழல் கனடா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த கடுமையான வெப்ப அலை காரணமாக நாட்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் உட்பட பலர் உயிரிழக்கும் அபாயம் கணிசமாக அதிகரித்துள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளன. இந்த உத்தரவின் முக்கிய நோக்கம் வெப்பத்தினால் ஏற்படும் உயிரிழப்புகள் குறித்து துல்லியமான தரவுகளை சேகரிப்பதாகும். முன்னதாக வெப்பத்தின் நேரடி தாக்கத்தால் ஏற்படும் மரணங்களின் எண்ணிக்கையை சரியாக கணிப்பதில் சிரமங்கள் இருந்துள்ளன. இந்த புதிய நடைமுறை மூலம் வெப்ப அலைகளின் போது பொது சுகாதாரத்துறையின் பதில் நடவடிக்கைகளை மேம்படுத்த முடியும் என நம்பப்படுகிறது. 2018ஆம் ஆண்டில் மொன்றியலில் ஏற்பட்ட கடுமையான வெப்ப அலை காரணமாக 66 பேர் உயிரிழந்தனர். அவர்களில் 26% பேர் மனச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அனுபவத்தின் அடிப்படையில் தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தற்போது அதிகரித்து வரும் வெப்பம் காரணமாக மக்கள் தங்களுடைய பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு தற்போது சுகாதாரத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. ரெஜினாவில் உள்ள எட்கர் தெருவில் உள்ள ஒரு வீட்டின் மீது பலமுறை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் 11 வயது சிறுமி ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ரெஜினா காவல்துறை திங்கட்கிழமை அதிகாலை 2 மணிக்கு எட்கர் தெருவுக்கு அழைக்கப்பட்டனர். அங்கு சென்றபோது வீட்டுக்குள் துப்பாக்கி காயத்துடன் ஒரு சிறுமி இருப்பதை கண்டுள்ளனர். சிறுமிக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாக விவரிக்கப்படும் நிலையில் அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் பொதுமக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று ரெஜினா காவல்துறை கூறுகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் அந்த பகுதியிலுள்ள பாதுகாப்பு பதிவுகளை கொண்டவர்கள் புலனாய்வாளர்களை 306 777 6500 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அனாமதேயமாக இருக்க விரும்புவோர் ரெஜினா கிரைம் ஸ்டாப்பர்ஸை 1800 222 8477 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கனடாவில் சல்மோனெல்லா நோய் தொற்று காரணமாக 9 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நோய் தொற்று பிஸ்தா மற்றும் பிஸ்தா அடங்கிய சில பிராண்ட்களின் தயாரிப்புகளுடன் தொடர்புடையது என்று கனடாவின் பொது சுகாதார நிறுவனம் அறிவித்துள்ளது. இதில் சமூக ஊடகங்களில் வைரலான துபாய் சாக்லேட் வகைகளும் அடங்கும். இந்த சல்மோனெல்லா நோய் தொற்று தொடர்பாக இதுவரை 52 உறுதிப்படுத்தப்பட்ட வழக்குகள் பதிவாகியுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களில் 39 பேர் கியூபெக்கிலும், 9 பேர் ஒன்டாரியோவிலும், 3 பேர் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலும், ஒருவர் மனிடோபாவிலும் உள்ளனர். நோய்வாய்ப்பட்டவர்களில் 75% பேர் பெண்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாதிக்கப்பட்ட பொருட்கள் கபிபி, அல்மொக்தர் உணவு மையம் மற்றும் துபாய் பிராண்ட்களின் கீழ் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. கனடாவின் உணவு ஆய்வு நிறுவனம் இந்த பிராண்ட்களின் சில தயாரிப்புகளை திரும்ப பெறுவதாக அறிவித்துள்ளது. இந்த தயாரிப்புகள் ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் மாகாணங்களில் விநியோகிக்கப்பட்டதுடன் ஆன்லைன் மூலமாகவும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. சல்மோனெல்லா நோய் தொற்றின் அறிகுறிகளாக காய்ச்சல், குளிர், குமட்டல், வாந்தி, வயிற்றுப்பிடிப்பு மற்றும் திடீர் தலைவலி ஆகியவை இருக்கலாம் என்று கனடாவின் பொது சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. தொடர்ந்து இதே போன்ற செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் கனேடிய செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.